வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான ஐந்தாவது வேகன்சி வந்திருக்கின்றது. இது ஒரு வெல்டருக்கான வேகன்சி நேர்களே. கியூபெக்கில், அதாவது செயின்ட் ஹபர்ட் கியூபெக்கில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்துக்கு இருபத்தி இரண்டு தொடக்கம் முப்பத்தி ரெண்டு டாலர் சலரியாக வரும். நீங்க வந்து நெகோஷியேட் பண்ணி தான் எடுக்கணும். நாற்பது மணி நேர வேலை இருக்கின்றது, பிளஸ் பெனிஃபிட்ஸும் இருக்குது. பார்த்தமாக இருந்தால் உங்களுக்கு என்னென்ன வேலை இருக்கும்னு சொன்னால், உலகங்களை இணைத்தல், வரைவுதாள்களை அதாவது ப்ளூ பிரிண்ட்ஸை வந்து புரிந்து கொள்ளுதல் போன்ற வேலைகள் வந்து கட்டாயம் உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸாக இருக்கு. இதுக்கு வந்து ஒர்க் பர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அப்ளை பண்ணலாம் நேர்களே. R H at C N C S O L S T I C E dot com இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக உங்களுடைய பயோடேட்டாவை அனுப்பிடுங்க. ஸோ இதெல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்ணுவேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப்லையும் இணைந்திருங்க. அதே போல உங்களுடைய வேலை தேடிக்கொண்டிருக்கிற கனேடிய உறவுகள் நண்பர்களையும் கூட இந்த குரூப்ல வந்து அட் பண்ணிடுங்க. அவர்களுக்கும் இப்படி ஒரு சேனல் இருக்கு அப்படின்றத சொல்லுங்க. சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு அப்டேட்டுடன் சந்திப்போம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கனேடிய வேலைவாய்ப்பு வாட்ஸ்அப் குழுவில் வந்து கனேடிய தொலைபேசி இலக்கங்கள் மட்டும்தான் இணைத்துக் கொள்ளப்படும். வேறு நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் இணைத்துக் கொள்ளப்படாது. ஏனென்றால் ஸ்பேமிங்கை தவிர்க்கிறதுக்காக உங்களுடைய தனி உரிமையை நாங்கள் மதிக்கின்றோம். குரூப்ல எல்லா நாட்டிலையும் இருந்து நிறைய பேர் சேர்ந்தா எங்களுக்கும் சந்தோஷம் தான். பெரிய குரூப் மாதிரி இருக்கும். ஆனால் அதை விட உங்களுடைய தனி உரிமை எங்களுக்கு முக்கியம். ஆகவே உங்களுடைய தொலைபேசி இலக்கங்கள் தேவையில்லாமல் தனிநபர்களின் கைகளுக்கு செல்லக்கூடாது என்பதற்காகத்தான் கனடிய இலக்கங்களை மட்டும் அதிலே அப்ரூவ் செய்கின்றோம். ஸோ வேறு நாட்டு இலக்கங்கள் அதிலே அப்ரூவ் ஆகாது. ஸோ துணிச்சலாக நீங்கள் இதை உங்களுடைய உறவுகளுக்கு அனுப்பிக் கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு அப்டேட்டுடன் சந்திப்போம் நேயர்களே. அடுத்ததாக ஒரு டிரைவர் வேகன்சி ஒன்று இருக்குது. ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்திருங்க. நன்றி.